பிரியமானவர்களே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா பின்னால் ஒரு அருவியை பார்க்குறீங்களே குற்றால அருவி மாதிரி தெரியுதா அது எவ்வளவு பெருசு அது தேவனால் உருவாக்கப்பட்ட அற்புதமான சிருஷ்டிப்பு இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது நம்முடைய ஜபமலையில ஒரு அருவி ஃபீலிங் இருக்கணும் என்பதற்காக செயற்கையாய் உருவாக்கி இருக்கிறோம் இந்த பகுதியில் உட்கார்ந்து தியானிப்பதற்கான பெஞ்சுகள்லாம் போடப்பட்டு இருக்கிறாரு நிறைய பேர் ஜபமலைக்கு வந்து தங்கி ஜபிக்கிறவங்க மாலை நேரம் அதிகாலை நேரத்துல இருந்து உட்கார்ந்து வசனத்தை தியானிப்பாங்க அதுக்காகத்தான் அது அழக அழகாக அமைக்கப்பட்டு இருக்கிறது சரி நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா இது மாதிரிலாம் பார்த்து ரசிக்கலாம் ஆண்டுடைய பாதத்தில் உட்கார்ந்து தியானித்து அவருடைய பிரசன்னத்துல கழி கோரலாம் சரி இப்பொழுதும் ஆண்டு ஒரு இடத்துல ஜெபிக்க வேண்டிய பல விதமான ஜபம் இருக்குதுல்ல சுகத்துக்காக ஜெபிக்கிறோம் விடுதலைக்காக ஜெபிக்கிறோம் ஒரு ஆசிர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம் ஒரு காரிய வாய்க்கணுன்னு ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் நிறைய காரியத்துக்கு ஜெபிக்கிறோம் தருகிறார் நாம ஜெபிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஜெப குறிப்பை பார்க்க போகிறோம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்துல ஒரு பக்தன் சொல்றார் உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை தரந்திரலும் அன்று நம்முடைய வேதத்துல இருக்கிற அதிசயங்களை நான் பார்க்கணும் கண்களை திறந்துடலாம் கண்ணை திறந்து மாமிச கண்களினால பார்க்க முடியும் வாசிக்க முடியும் அதிசயங்களை நம்ம பார்க்க முடியாது இந்த வேதஸ்தக்குள்ள நிறைய அதிசயம் இருக்கிறாரு அதை நம்ம பார்க்கணுமானா ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும் ஸ்பிரிச்சுவல் ஆய் நமக்குள்ள ஒரு ஆவிக்குரிய கண் திறக்கப்பட்டாதான் வசனத்தினுடைய உண்மையான அருத்தத்தை அதிசயங்களை பார்க்க முடியும் இந்த வேத புஸ்தகம் அதிசயமான புஸ்தகம் யாரால் உண்டாக்கப்பட்டது எல்லாம் இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது இருக்கிறது மனிதன் எதற்காக உண்டாக்கப்பட்டான் மனிதன் எப்படி உண்டாக்கப்பட்டான் அவனுடைய முடிவு என்ன எல்லாம் இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது இருக்கிறது உலகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது இன்னைக்கு கண்டங்கள் தேசங்கள் எல்லாம் எப்படி புரிந்தது பாஷை பல பாஷைகள் அதெல்லாம் எப்படி வந்தது எல்லாமே இந்த விதத்துக்குள்ள இருக்கு அதே சேர்ந்தான அது மாத்திர இப்ப உலகத்துல என்ன நடக்குது யுத்தங்கள் பஞ்சங்கள் கொள்ளை நோய்கள் பூமி அதிர்ச்சிகள் மனிதருக்கு மனிதர்கள் அநீதிகள் அக்கிரமங்கள் மனுஷனுடைய சுபாமை இப்படி எல்லாமே பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது அதுதான் இன்னைக்கு உலகத்துல நடக்கிறது இனி என்ன நடக்க போகிறது உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும் மரணத்திற்கு பிறகு யாருக்குங்க தெரியும் பாங்க இதுல இருக்குது மரணத்திற்கு பிறகு ஒரு மனிதன் எங்க போகிறான் என்ன நிலைமையில் இருக்கிற அதிசயமான புஸ்தகம் அப்படியா இதெல்லாம் நீங்க அறியணுமானா ஆவிக்குரிய கண் திறக்கப்படணும் ஆனால் தான் அந்த வேதத்தை வாசிக்கும் போது அண்டு உரையின் ஆவிக்குரிய கண்களை திறந்தர்களும் இதில் இருக்கிற அதிசயங்களை நான் பார்க்கணும் எனக்கு சொல்லி தாரும் இதெல்லாம் பலவிதமான மனிதர்களை வைத்து கத்தர் எழுதினாலும் எழுத வைத்தவர் ஒருவர் தான் ஆவியானவர் கத்தர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இதெல்லாம் எழுதி கொடுத்ததுனாலதான் இதுல பெரும்பாலும் கத்தருடைய வார்த்தைகள் இருக்கிறது மனிதன் பேசின வார்த்தைகளையும் எழுதப்பட்டிருக்கிறது ராஜாக்கள் பேசினது தீர்கதசிகள் பேசினது மனிதர்கள் பேசினது திட்டனது பேசினது இது கத்தருடைய வேற அதனால பொய் சொல்லாதபடி எல்லாமே வெளிப்படையாக எழுதப்பட்டிருக்கிறாரு ஆனா உங்கள்கிட்ட என்ன ஆண்டவர் பேச விரும்புகிறாரோ அதை பேசுவார் நான் இந்த வேத புஸ்தகத்தை எண்ணிக்கைக்கு அடங்காத முறை திரும்ப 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 வாசி இருக்கிறேன் ஒண்ணு முடிச்ச உடனே எல்லாம் வாசி முடிச்சாச்சுன்னு வைக்கிறது இல்லை மத்த புஸ்தகத்துக்கு இதுல வித்தியாசம் என்னன்னா ஒரு புஸ்தகத்தை வாசித்து முடித்தோன்னு வச்சிருவோம் ஒருவேளை இன்னொரு ஆசைப்பட்ட இன்னொரு முறை வாசிப்பா தான் ஆனா வாழ்நாள் முழுவதும் திரும்ப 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 வாசிக்கிற ஒரே புஸ்தகம் இந்த வேத புஸ்தகம் உலகத்துல இன்னைக்கு அதிகமான மக்கள் வாசிக்கிற புத்தகம் இந்த வேத புஸ்தகம்தான் அதிகமான மொழிகளில் அச்சடிக்கப்பட்டது இந்த வேத புஸ்தகம் தான் அதிகமா சேல்ஸ் ஆகுது மக்கள் வாங்குகிற புஸ்தங்க இந்த வேத புஸ்தகம் தான் அப்ப இதுக்குள்ள எதுவும் இருக்குது இல்ல நீங்க வாங்கி வாசிக்கும் போது சும்மா வாசித்தா தெரியாது ஜோம் பண்ணுங்க ஆண்டு இந்த உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் ஆவிக்குரிய கண்களை தரந்திரலாம் நான் இத்தனை வருஷமா ஐம்பது வருஷத்துக்கு மேல வாசிக்கிறேன் திரும்ப திரும்ப இப்பவும் அதை வாசிக்க முன்னாலே ஜபம் செய்வோம் ஆண்டு வரே நம்முடைய வசனத்தை கொண்டு என்னோட பேசும் அதுல இருக்கிற அதிசயங்களை பார்க்கணும் உண்மையான அர்த்தத்தை எனக்கு சொல்லி தாரும் ஜபம் பண்ணிட்டு ஆண்டு பிரசன்னத்தோட வாசித்தீங்கன்னா ஆவியான ஒரு அழகாய் சொல்லி கொடுப்பார் என்ன வேத புஸ்தங்க வச்சிருக்கிறீங்களா உலகத்திலேயே எல்லாரும் அதிகமான மக்கள் விரும்பி வாங்கக்கூடிய வாசிக்கூடிய புஸ்தகம் உங்க வீட்டுல இல்லாம இருந்தா இப்படி ஒண்ணு வாங்கி பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா வாசிங்க நிறைய நிறைய ஒரே எண்ணத்தில் நிறைய வாசிக்கன்னு அவசியம் இல்லை தினம் ஒரு அதிகார வாசிக்க நிறைய காரியத்தை ஆண்டவர் எதிர்கொண்டு உங்களோடு பேசுவார் அப்ப ஆண்டவரே உங்களுடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை நானும் பார்க்கணும் அறியணும் அத அப்ப அத நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு வந்து தேவ ஞானம் உண்டாகும் தத்தோடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு முதலாம் சங்கீதத்தில் ஆண்டு சொல்லி இருக்கிறான் அப்ப இத வாசித்து தியானித்து அறியும் போது நீங்க செய்கிற காரிய வாய்க்கும் உங்களுடைய வியாபாரம் வாய்க்கும் திருமண காரியம் வாய்க்கும் வீடு கட்டுகிற காரியம் வாய்க்கும் உங்களுடைய பிள்ளைகள் காரியம் வாய்க்கும் ஊழிய காரியங்கள் வாய்க்கும் காரியம் வாய்க்கணுமானா இந்த வேதத்துல பிரியமா இருந்து அதை தியானிக்கணும் பரிசுத்தாளுடைய உதவியோட தியானிச்சிங்கன்னா உடனே பலனை பார்ப்பீங்க இப்ப சொல்லுங்க ஆண்டு உரே உங்களுடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படி என் ஆவிக்குரிய கண்களை திறந்தவர்களும் நானும் இரவும் பகலும் கட்டுடையத்தில் தியானமாய் இருக்க எனக்கு கருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்